வணக்கம் நண்பர்களே. ஒரு வார விடுமுறைக்கு பின்பு திங்கட்கிழமை காலையில வகுப்புக்குள்ள ஆசிரியான சுமதி வந்து நுழையிறாங்க. அந்த ஆசிரியைக்கு வந்து ஒரு வழக்கம் இருந்துச்சு. அவங்க எப்பெல்லாம் வந்து ஆசிரியர் ரூமுக்குள்ள வராங்களோ, கிளாஸ் ரூமுக்குள்ள வராங்களோ, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வகுப்புக்குள்ள நுழையும் போதே மாணவர்களை பார்த்து லவ் you all அப்படின்னு சொல்றது அவங்களுடைய வழக்கம். ஆனா அந்த ஆசிரியைக்கு தெரியும் தான் சொல்லுவது பொய்ன்னு. ஏன்னா அந்த வகுப்புல இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாணவனை மட்டும் அந்த ஆசிரியருக்கு பிடிக்காது. அந்த மாணவனை மட்டும் அவங்களால நேசிக்க முடியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாணவன் உடுக்கக்கூடிய உடை அவங்களுக்கு பிடிக்காது. எந்த ஒரு விஷயத்திலுமே ஒழுங்காக இருக்க மாட்டான். சுட்டி காட்டுறதுக்கு எந்த விதமான தனித்தன்மையும் அந்த மாணவன்கிட்ட இல்லை. அந்த மாணவனுடைய பெயர் டெடி என்கிற தியோடர். அவன்கிட்ட மட்டுமே இந்த ஆசிரியரான சுமதி வந்து நடந்து கொள்ளக்கூடிய விதம் வந்து வித்தியாசமா இருக்கும். குறிப்பா எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் அவனை தான் வந்து உதாரணம் காட்டுவாங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் அவனை வந்து நிராகரிச்சிருவாங்க. இப்படியே நாட்கள் சென்றுட்டே இருந்துச்சு. இவ்வாண்டிற்கான காலாண்டு பரீட்சையும் வந்துச்சு. அப்போ மாணவருடைய முன்னேற்ற அறிக்கைகள் வகுப்பு ஆசிரியர்களிடமிருந்து தலைமை ஆசிரியருடைய கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. அப்போ எல்லா ரிப்போர்ட் கார்டையும் பார்த்துட்டு இருந்த அந்த தலைமை ஆசிரியர் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி டெடியோடைய ரிப்போர்ட் கார்டை பார்த்து படிச்சு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே ஆசிரியரான சுமதி அழைச்சாங்க. அழைச்சிட்டு ஆசிரியரான சுமதி கிட்ட தலைமை ஆசிரியர் பேசுறாங்க. இந்த பாருமா, முன்னேற்ற அறிக்கைனா ஒரு பிள்ளையோடைய முன்னேற்றத்தை அறிவிக்கணும். தன்னுடைய பிள்ளைக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை பெற்றோருக்கு தரணும். ஆனா நீங்க எழுதியிருப்பதை பார்க்கும்போது பெற்றோர்களே அவன் மீது நம்பிக்கை இழந்து விடுவாங்க. ஏன் இப்படி எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி தியோடருடைய முன்னேற்ற அறிக்கையை காட்டி கேட்டாங்க. அப்போ அந்த ஆசிரியை வந்து சொன்னாங்க, ஆசிரியர் சுமதியை சொன்னாங்க, என்னால வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது மேடம், அவனை பற்றி எழுதுறதுக்கு என்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சுமதி சொன்ன உடனே தலைமை ஆசிரியரோ அப்படியா, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அலுவலக ஊழியரை வர சொன்னாங்க. அவரும் வந்தார். வந்த உடனே கடந்த ஆண்டு தியோடருடைய முன்னேற்ற அறிக்கை எடுத்து ஆசிரியரை சுமதி கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அலுவலக ஊழியரும் உடனே கடந்த கடந்த ஆண்டில் நடந்த முன்னேற்ற அறிக்கையை எடுத்துட்டு வந்து டியோடர் கிட்ட டியோடருடைய முன்னேற்ற அறிக்கை எடுத்துட்டு வந்து ஆசிரியர் சுமதி கிட்ட கொடுத்தாங்க. இதெல்லாம் நீங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர் சொன்னாங்க. உடனே சரி ஒவ்வொரு ஆண்டா வந்து பிரிச்சு வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க சுமதி. அப்போ மூன்றாவது வகுப்பு அறிக்கையை வந்து ஃபர்ஸ்ட் படிச்சாங்க. அதுல வகுப்புடைய மிகச்சிறந்த மாணவனை வந்து டியோடர் தான் அப்படிங்கிறத எழுதியிருந்த பார்த்து தான் வாசிச்சதே அவங்களால நம்ப முடியாம ஆசிரியரான சுமதி வந்து அதிர்ச்சி அடைந்தாங்க. அதுக்கப்புறம் நான்காம் வகுப்பு அறிக்கை எடுத்து படிச்சாங்க. அதுல டியோடருடைய தாய் வந்து தற்போது புற்றுநோயை முற்றுநோய் முற்றிய நிலையில இருக்கிறதாகவும், அதனால டியோடர் மீது டியோடர் மீது முன்னர் போல அவரால் வந்து எந்த விதத்திலையுமே கவனம் செலுத்த முடியல, அதன் விளைவு அவனிடம் இப்ப தெரியுது, தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த முன்னேற்ற அறிக்கையில எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐந்தாண்டு அறிக்கை எடுத்து அந்த சுமதி டீச்சர் படிச்சாங்க. அதுல வந்து தியோடருடைய தாய் வந்து இறந்துட்டாங்க, அவன் மேல வந்து அக்கறை காட்டக்கூடிய உறவு இப்ப தேவைப்படுது, இப்படியே யாருமே இல்லைன்னா நம்ம அந்த குழந்தையவே இழந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த முன்னேற்ற அறிக்கையில எழுதிருந்துச்சு. இதை படிச்ச சுமதி டீச்சருடைய கண்கள்ல கண்ணீர் கண்ணீர் வடிச்சாங்க. உடனே சுமதி டீச்சர் வந்து அதுக்கப்புறமா தலைமை ஆசிரியரை போய் பார்த்து, இதுக்கப்புறம் என்ன செய்யணும் எனக்கு தெரியும் மேடம், இனி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோட அங்கிருந்து கிளம்பி போனாங்க.
அடுத்த திங்கட்கிழமை காலையில ஆசிரியரான சுமதி வகுப்புக்குள்ள சென்றதுமே பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல மீண்டும் லவ் you all அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறையும் அவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். காரணம் என்னன்னா, தற்போது மற்ற குழந்தைகளை விட டெடி எனும் தியோடர் மீது அவங்களுக்கு அன்பு அளவுக்கு அதிகமாகிருச்சு. தியோடரான தன்னுடைய அணுகுமுறையை வந்து மாத்திக்கிட்டாங்க. மாத்திக்கணும்னு அவங்க தீர்மானிச்சுட்டு தான் வகுப்புக்குள்ளே வந்திருக்காங்க. அதன் பின்னர் வந்து ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் தியோடருடைய பேர் வந்து உச்சரிக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு தவறான உதாரணங்களின் போதும் அவனுடைய பெயர் கவனமாக தவிர்க்கப்பட்டுச்சு. இப்படியே வந்து நாட்களும் சென்றுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆண்டுடைய பள்ளியுடைய இறுதி நாளும் வந்துச்சு. எல்லா மாணவர்களும் தன்னுடைய ஆசிரியர்களுக்கென பரிசுகளையும் கொண்டு வந்தாங்க. அவற்றில் வந்து ஒரு பெட்டி மட்டுமே வந்து ஒரு பழைய செய்தித்தாளால சுற்றப்பட்டு இருந்துச்சு. ஆசிரியர் சுமதிக்கு அதை பார்த்ததுமே அது டெடியிடமிருந்து தான் வந்திருக்கும் என அவருடைய உள்ளுணர்வும் சொல்லிச்சு. அதனால முதல்ல வந்து அந்த பரிசை எடுத்து பிரிச்சு பார்த்தாங்க. பிரித்ததுமே வந்து அதனுள்ள பாதி யூஸ் பண்ண உபயோகித்த சென்ட் பாட்டில் ஒன்றும் சிறு கற்கள் கலண்டு விழுந்த ஒரு பிளேஸ்லெட் ஒன்றும் இருந்துச்சு. அந்த பொருளை அந்த பொருள் வந்து டியோடர் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முழு வகுப்பறையுமே வந்து சிரிச்சிச்சு. ஆனா ஒண்ணுமே சொல்லாம அந்த ஆசிரியர் சுமதி அந்த வாசனை திரவத்தை எடுத்து தன் மீது பூசிக்கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, டியோடர் கொடுத்த அந்த பிரேஸ்லெட் பரிசை எடுத்து தன்னுடைய கையிலையும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ மெல்லிதா ஒரு புன்னகையுடன் டியோடர் வந்து அந்த ஆசிரியர் சுமதி பார்த்து சொன்னா, இப்போ உங்களிடம் என்னுடைய தாயோட வாசம் இருக்குது. இறக்கும் முன்பு என்னுடைய தாய் இறுதியாக வைத்திருந்த சென்ட் இதுதான். இந்த இந்த பிரேஸ்லெட் தான் என்னுடைய தாயை பெட்டிக்குள்ள கல்லறைக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உடம்புல இருந்து கலட்டுறது அகற்றப்பட்டது அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு அவனும் கண்கலங்கினான். இப்படியே நாட்களும் செல்லிச்சு, ஓராண்டுகள் கழிந்துச்சு. அப்போ ஆசிரியரோட சுமதியோடைய மேஜையில ஒரு லெட்டர் இருந்துச்சு. அப்போ இந்த லெட்டர் எடுத்து சுமதி டீச்சர் படிச்சாங்க. அதுல என்ன இருந்துச்சுன்னா, I have seen few more teachers but you are the best teacher I have ever seen, with love Teddy என்று. அதுக்கப்புறம் மறு மறு ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலுமே இப்படி ஒரு ஒரு கடிதம் வந்து அந்த டீச்சருக்கு கிடைச்சிட்டே இருந்துச்சு அதே வரிகளுடன். I have seen few more teachers but you are the best teacher I have ever seen, with love Teddy என்று. இப்படி ஆண்டுகள் வந்து பல வேகமாக உருண்டோடிச்சு. அவர்களோட இந்த ரெண்டு பேருக்கு உண்டான தொடர்பும் வந்து எப்படியோ அறுந்தும் போச்சு. ஆசிரியான சுமதியும் இப்போ வந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. பல ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ஆசிரியர் சுமதிக்கு ஒரு கடிதம் வருது, வந்து சேருது. இப்ப யாருக்கிட்டேருந்து வருதுன்னா, அந்த கடிதம் வந்து டாக்டரான தியோடரிடமிருந்து வருது. அதுல என்ன எழுதியிருந்தாங்கன்னா, Mister Sumathi, I have seen many more people in my life. You are the best teacher I have ever seen. Now I am going to get married. I can't dream of my marriage without your presence. I am your Teddy, doctor Theodore என்று எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த லெட்டரோட வந்து விமான டிக்கெட்டும் இணைக்கப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர் சுமதிக்கு அதை பார்த்த உடனே அவங்களால இருக்க முடியல. உடனே கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைம்ல வந்து தன் தாய் யூஸ் பண்ண சென்ட்டுன்னு சொல்லி கொடுத்த அந்த சென்ட் பாட்டில் இப்போ அந்த சுமதி கிட்ட இல்லை. ஆனா தன் தன்னுடைய தாய் அணிந்திருந்த பிரேஸ்லெட்டுன்னு கொடுத்த அந்த பிரேஸ்லெட்டை வந்து சுமதி டீச்சர் பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. அதை எடுத்து அணிஞ்சுக்கிட்டு அந்த திருமணத்துக்கு அவங்க புறப்பட்டு போனாங்க. அங்கு சென்ற பின்பு தான் வந்து அந்த இருக்கையில எங்க உட்காரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஊழியர்கள் வந்து இவங்களை எப்படியோ வந்து கண்டுபிடிச்சு அடையாளம் கண்டுபிடிச்சு முன் வரிசைக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க ஒரு ஒரு இடத்த காட்டினாங்க. அந்த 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 ஆசனத்துல நீங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, இந்த இடம் வந்து என்னுடைய அம்மாவுக்கான இடம், this is this place for my mother அப்படின்னு எழுதி இருந்துச்சு. அதை பார்த்து ஒரு நிமிஷம் அவங்க கண் கலங்கிட்டாங்க. திருமணமும் நல்லபடியா முடிஞ்சுது. தியோடர் வந்து தன்னுடைய புது மனைவியிடம் புது மனைவியோட வந்து ஆசிரியர் சுமதியை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சாரு. இந்த இந்த டீச்சர் மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி தியோடர் வந்து கண் கலங்கினான். அப்ப அந்த ஆசிரியர் சுமதி வந்து அந்த பெண்ணை பார்த்து சொன்னாங்க, அவன் தப்பா சொல்றாமா, டெடி மாதிரி ஒரு பையன் இல்லாட்டா ஒரு ஆசிரியர் தன் மாணவனுக்கு முதல்ல ஒரு தாயாக இருக்க வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் பதிலுக்கு கண் கலங்கினாங்க. இந்த வீடியோ மூலமாக நான் மரியாதைக்குரிய ஆசிரியர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய வகுப்புலையும் ஒரு டெடி இருக்கிறான். உங்கள் உதவிக்காக அவன் காத்து கொண்டு இருக்கிறான். உங்களால் அந்த ஆசிரியை சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த திங்கட்கிழமை காலை நீங்க வகுப்புக்குள் நுழையும் போது ஒரு ஆசிரியராக இல்லாமல் ஒரு தாயாக ஒரு தந்தையாக நீங்கள் நுழைந்து பாருங்கள். உங்களால் ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையில் நல்லதோர் திருப்புமுனையாக இருக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.